இன்றைக்கி வந்திருக்க அரசு வேலையை தான் பார்க்க இருக்கோம். ஸோ சுகாதாரத்துறையிலேருந்து வேலை வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வரக்கூடிய அரசு வேலை, தனியார் வேலை, அதே மாதிரி ரிசல்ட்டு, அரசு ரிசல்ட்டு, அந்த மாதிரி எல்லா எக்ஸாம் ரிசல்ட்ஸும் வந்து போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை பின்தொடருங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்தில் இந்த வேலையானது வந்திருக்கு, ஸோ இது யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது A to Z இந்த வீடியோவில் பார்க்குறக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சுகாதார நலவாழ்வு சங்கம் காலியாக உள்ள 89 பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியாகியிருக்கு. இதுக்கு 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படித்தவர்கள், டி ஃபார்ம் டிஜி என்எம் முடித்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்கள் உள்ளன. ஒப்பந்த அடிப்படையில் தாங்க இந்த வேலையை வந்து போடுறாங்க. ஸோ யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களை எல்லாருமே பாருங்கள். ஸோ இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்க வாழ்த்துக்கள். ஸோ தேசிய சுகாதாரத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா கீழ் மாவட்டம் நலசங்கம் மூலம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தேசிய ஊரக நலத்திட்டம் கீழ் செயல்படும் சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள சித்தா பிரிவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு அரசு மருத்துவமனையில் காலியாக உள்ள 89 பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ அரசு மருத்துவமனையிலும் சரி கல்லூரியிலும் சரிங்க. ஸோ இது ரெண்டுத்துலேயுமே வந்து இந்த போஸ்டிங் வந்து ஃபில்லப் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 89 பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாக இருக்குது. காலி பணியிடங்களோட விவரம், கல்வி தகுதி உள்ளிட்டவை பற்றி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்கள் விவரம், சம்பளம் சொல்லியிருக்காங்க. Special education for behaviour therapy 23,000 அவங்களுக்கு சம்பளம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆக்குபேஷ்னல் தெரபிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 23,000, சமூக சேவகருக்கு வந்து 23,800 அண்ட் சமையல்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8,500, அலுவலக உதவியாளருக்கு வந்து 13,000 அண்ட் மருத்துவமனை பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8,500, சுகாதார பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8,500, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா MPHW வந்து பார்த்திங்கன்னா 8,500 சொல்லியிருக்காங்க. துப்புரவு பணியாளருக்கு 8,500, ஆய்வக தொழில்நுட்போருக்கு வல்லுநர் கிரேடு 13,000, வேன் ஓட்டுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா 13,000 வந்து சம்பளம் சொல்லியிருக்காங்க. சாரி, 1,300 சம்பளம் சொல்லியிருக்காங்க வேனை ஓட்டுறவங்களுக்கு. ஸோ அதே மாதிரி சமக்கன் செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா 8,500 சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேன் ஓட்டுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா 13,000த்துக்கு அது 1,300ன்னு போட்டிருக்காங்க. ஸோ மேபி 13,000 தான் நினைக்கிறேன். இல்லை டெய்லி சேலரியாக கூட இருக்கலாம். ஏன்னா இது வந்து அந்த டைமிங்க்கு ஓட்டுறதை பொறுத்து வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் வேலை இருக்கும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இது பர்மனெண்ட் வேலை கிடையாது, அதனால். ஸோ ஃபிசியோதெரப்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா 13,000, மருந்தாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000, MLHPக்கு வந்து பார்த்திங்கன்னா 18,000, சிகிச்சை உதவியாளர் சித்தா ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆணுக்கு வந்து 15,000 வந்து கொடுத்துருக்காங்க. மருத்துவ வழங்குவோருக்கு சித்தா வந்து பார்த்திங்கன்னா 750 நாள் தினசரியாக சொல்லலை. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேனோட இருக்கும் தினசரி சம்பளம் 750ன்றது மாதிரி அவங்களுக்கு வந்து. ஆனால் ஒரு நாளைக்கு 1300 அப்படின்றது கம்மி தான், அதாவது ஜாஸ்தி தான். ஸோ 13,000 தான் ஒரு ஜீரோ கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ கல்வி தகுதி பணியாளர் தன்மை ஏற்பட்ட கல்வி தகுதி மாறுபடும். 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு வரம்பு. டிஃபார்ம் டிஜிஎம் முடித்தவர்களுக்கான பணியிடங்கள் உள்ள வேன் டிரைவர் பணியினுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருத்தல் அவசியம். பார்மசிஸ்ட் பணியின் தன்மை ஏற்ப கல்வி தகுதி மாறுபடும். 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு டிஃபார்ம் டிஜிஎம் முடித்தவர்களுக்கு பணியிடங்களில் உள்ள வேன் டிரைவர் பணிக்கு 10ஆம் வகுப்பு வரை ரயில் லைசன்ஸ் தேவை. ஃபார்மசிங் பணிக்கு +2 வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருக்கணும். ட்ரம் முடித்தவர்களுக்கு, அதாவது டிஃபார்ம் முடித்தவர்களுக்கு, அதாவது டிஃபார்ம் முடித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அலுவலகம் உதவியாளர், மருத்துவமனை பணியாளர், தூய்மை பணியாளர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க நன்கு தெரிந்திருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியிடங்கள் அனைத்தும் முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த எடுக்க போகிறாங்க. ஸோ நிரந்தரம் கிடையாது, டெம்ப்ரவரியாக நீங்கள் செஞ்சுக்கலாம். தேவையான கல்வி தகுதியும் ஆர்வமுள்ள இருக்கிறவங்க விண்ணப்பதாரர் அதிகாரப்பூர்வ தேர்வு அனுப்பிய பிறகு இந்த பணியிடங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்து தபால் வழியாக தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டைரக்ட் ஹெல்த் செக்யூரிட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், பெரவங்கூர் ரோடு, கள்ளக்குறிச்சி 6368. இந்த இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்ணப்பத்தை அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிபந்தனையும் கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணி நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க, செய்யப்பட மாட்டாதுன்னு. பணியில் சேருவதற்கான சுய விருப்பம் ஒப்புதல் கடிதம் ஸோ அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டர்ஸ்டாண்டிங். சரி, ஓகே. யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைக்கான கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 90, 85, 89 போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல போஸ்டிங் தான். ஸோ டெம்ப்ரவரியாக போகலாம், ஏன்னா நிறைய கற்றுக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெர்மனெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த கட்டத்துக்கு இது ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேறு எந்த மாவட்டத்தில் ஒர்க்கு, அதாவது வேலைவாய்ப்பு வந்துச்சுனாலும் கண்டிப்பாக நம்ம சேனலில் போட்டு தான் இருப்போம். நன்றி, வணக்கம், thank you. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க.